தக்காளி விலை ஏறி போச்சு, பீன்ஸ் விலை ஏறி போச்சு, பச்சை மிளகாய் ஏறி போச்சு, பூண்டு விலை ஏறி போச்சு, எல்லா காய்கறி விலையும் ஏறி போய் கிடக்குது.
ம்.
சரி, அரிசியை வச்சு கஞ்சியாவது காய்ச்சி குடிச்சுக்கலான்னு பார்த்தா அரிசி விலையும் ஏறி போச்சே.
என்னத தான் சாப்பிடுறது?
ஆ? ஆமா, நூடுல்ஸ் சாப்பிட்டு வாழ வேண்டிதான் வரும்.
அ. அது விலையும் ஏத்திருவாங்க.
ஆ?
இன்னும் கொஞ்ச நாள் போனா எல்லா விலையுமே மாசம் மாசம் மாறிக்கிட்டே தானே இருக்குது.
ஆமா.
சரி ஓகே.
ம்.
அ.
ஏற்கனவே கேஸ் விலை முன்னாடி போய் நிக்குது, எல்லாரையும் பின்னாடி கூப்பிட்டுட்டு இருக்கு, வாங்க வாங்க எல்லாரும் பக்கத்துல உட்காருங்க, யாருமே இங்க சாப்பிட வேணாம்.
ஆமா. அது <laughs> அப்படிங்கிற மாரி தான் போய்க்கிட்டு இருக்குது. ம்.
சரி, டீட்டெயிலா ஷோக்களை பார்த்தரலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. வெளிநாடுகள்ல திடீர்னு அரிசிக்கு டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு. அது காரணம் என்னன்னா, இந்திய அரசாங்கம் வந்து அரிசி ஏற்றுமதிக்கு தடை பண்ணியிருக்காங்க. அதனால எல்லாருமே அங்க பேனிக் ஆகி அரிசியை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் டெம்பரவரின்னு தான் சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
சரி, இதே மாதிரி அரிசி தட்டுப்பாடு தமிழ்நாட்டிலையும் வந்துருமான்னு சொல்லிட்டு மக்கள் இங்க கேட்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அஹ் என்னென்ன டேட்டாவோட பாத்திரம்லாம் வரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் தமிழர்களுக்கு தேவையான அரிசின்னு பாக்குறப்ப தொண்ணூத்தோரு லட்சம் டன் வந்து தேவைப்படுது. அதுல தமிழ்நாட்டிலே உற்பத்தி ஆகிற அரிசின்னு பாக்குறப்ப எழுபது லட்சம் டன் அரிசி ஒவ்வொரு ஆண்டும் இங்க உற்பத்தி பண்றாங்க. ஆனா தன்னிறைவு அடையல, பற்றாக்குறையா தான் இருக்கு.
ம்.
இந்த எழுபது லட்சம் டன் அரிசியிலையுமே பத்து லட்சம் டன் அரிசி பக்கத்துல இருக்கிற கேரளா மாநிலத்துக்கு நம்ம கொடுத்துடுறோம்.
ஓகே.
மீதி இருக்கிறது அறுபது லட்சம் டன் தான். பட் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக பக்கத்து மாநிலங்களா இருக்கிற ஆந்திர பிரதேஷ், அப்புறம் தெலுங்கானா, ஒடிசால இருந்து நம்ம வாங்குறோம்.
ம்.
அதனால தேவைக்கேற்ப ஒவ்வொரு ஆண்டுமே அஞ்சு லட்சம் டன் அரிசி இருக்குன்னு தான் இங்க சொல்றாங்க. பட் ஆஃப் சீசன்னு சொல்லக்கூடிய இந்த ஏப்ரல், மே, ஜூன் மாதங்கள்ல அரிசி விலை ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு மூணு ரூபா ரெண்டு ரூபா அப்படிதான் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
பட் இந்த முறை நாலு ரூபா அஞ்சு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வந்து குறிப்பிடுறாங்க. பட் பேனிக் ஆகுற அளவுக்கு இங்க அரிசி விலையெல்லாம் கண்ணா பின்னான்னு ஏறாதுங்கிறத நம்பிக்கை அளிக்கும் வகையில தான் அரிசி உற்பத்தியாளர்கள் சொல்றாங்க.
ம்.
இந்த வெளிநாட்டுக்கு தடையை அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, குறுகிய காலத்துக்கு ஓகே, பட் வந்து இதை அப்படி நீட்டிச்சுட்டே போனாங்கன்னா ரொம்ப கஷ்டங்கிறதே அவங்க வந்து சொல்றாங்க.
ம். ஓகே.
பட்டு இங்க வந்து நிலைமை சேஃபா தான் இருக்கு அரிசிக்கு, அதனால நம்ம கஞ்சியாவது குடிச்சு பொழைச்சிக்கலாம், காய்கறி வாங்க முடியலன்னா கூட.
<laughs> ஆ.
பட் வெளிநாடுகள் என்னன்னா அவங்க அரிசி சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க தான் நிறைய பேரு, அதனால பேனிக் ஆயிட்டாங்க.
ம். ம். ஆமா. நெறைய ம் மெயில்லாம் கூட நமக்கு வந்திருந்ததுல்ல. நெறைய நாடுகள்ல இருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியான்ட்டு எல்லா இடத்துலயும் வந்து தட்டுப்பாடும் இருக்கு. அதே நேரத்தில அந்த தட்டுப்பாடுனால விலையும் வந்து ரொம்ப அதிகமா விக்கிறாங்க.
ம்.
அ கிடைக்கிற இடங்கள்லயுமே அப்படின்னு சொல்றாங்க. பல இடங்கள்லயும் தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கதாவும் நமக்கு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ கூடிய விரைவில இதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயம்.
ஆமா, நமக்கு நிறைய பேர் மெயிலுமே அனுப்பிச்சிருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் கனடால இவ்வளவு எல்லாம் விற்கிறாங்க, அமெரிக்கால இவ்வளவு விலைகள்லாம் விற்கிறாங்க, ஆஸ்திரேலியால அப்படிலாம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி வந்து நேற்று வந்து விலை அதிகமாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, இதை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுமானங்கள் அதோடைய பொருட்கள் கம்பி செங்கல் போன்ற எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கு, அதை பார்த்துக்கவே இல்லை, நடுத்தர குடும்பங்கள் எல்லாமே ஒரு வீடு கட்டுறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, கட்டுமான தொழில் நிறுவனங்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். ம்.
இவங்க வாக்குறுதி என்ன கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அத்தியாவசிய அந்த பட்டியலில் இதெல்லாம் கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க, ஆனா செய்யவே இல்லை.
<laughs> இல்ல கரெக்ட்டா தான் சொல்லியிருப்பாரு.
அதையும் தாண்டி என்ன சிரிக்கிற,
ஏன்னா அவருக்கு அந்த கான்ட்ராக்ட் இந்த மாதிரியான கான்ட்ராக்ட்லாம் அவர் சம்மந்தி கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பார்ல.
அதேதான்
ஏ கூடிருச்சா உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருப்பாரு. இப்போ சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுக்கப்புறம் தான் தக்காளி மேட்டருக்கே வராரு.
ஆ.
மெயின் மேட்ரு தக்காளி தானே இங்க, ஆப்பிளோட அதிகமா இருக்குங்க தக்காளி விலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி. ம். ஆ.
அதுக்கு பேசாம என்ன,
அப்படின்னு மோடியே எதிர்த்து பேசிட்டாரா? எல்லா மாநிலங்களையும் ஏறி இருக்குது. ஓகே. ஆ.
ஆனா கூட எல்லா கேஸையும் எழுதுங்க எழுதுங்கன்ட்டு ஸ்டாலின் மேலதான் வந்து எழுதிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஓகே.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நிறைய நெருக்கடிகள் இருந்தா கூட இப்போ ரொம்ப ஆர்வமா இருக்கிறது அவர் எதுலன்னா அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இந்த சிறப்பு முகாம் தமிழ்நாடு முழுவதும் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு தருமபுரியில போய் தொடங்கி வச்சிருக்காரு இந்த சிறப்பு முகாமை.
ம்.
அவரே வந்து பெண்களை கூப்பிட்டு உட்காருங்கம்மா அப்படின்லாம் நின்றுட்டு இருந்த பெண்களை உட்காருங்க, மாமன்னன் படம்லாம் பார்த்து ரிவ்யூ சொன்னார்ல, அதனால உட்காருங்கன்னு சொன்னாரு.
ம்.
என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்க கணவர் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த திட்டம் எப்படி உங்களுக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்லாம் வந்து கேட்டாரு.
ஓகே.
சரி, வரப்போற பணத்தை வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னே வந்து ஒரு ஃபீட்பேக் மாதிரி எடுத்தாரு.
ஓஹோ! ஓகே.
எடுத்துட்டு வந்து பேசினாரு. இது வந்து ஒரு மகத்தான ஒரு திட்டம்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து ஒரு பெண் வந்து, ஐயா உங்களை பாக்குறப்ப கடவுள் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குரல் தழுதழுத்து பேசுறப்ப முதல்வர் மு க ஸ்டாலின், இது நீங்களே பேசுறீங்களா இல்ல யாராவது மண்டபத்துல உங்ககிட்ட சொல்லி கொடுத்தாங்களா?
ம். ம்.
இல்லைங்க நானே தாங்க பேசுறேன்னு சொன்னோடனே ஒரு மாதிரி
நம்ம நம்ம ஆளு தான் யாரோ ஏற்பாடு பண்ணி பேச வச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டாரு போல. அ.
ஒரு மாதிரி ஜாலியா வந்து கொண்டு போனாங்க. But ரொம்ப தீவிரமா இருக்காங்க.
okay. ம்.
செப்டம்பர் அந்த பதினஞ்சாம் தேதி பிரம்மாண்டமாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கிற மாதிரி இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும் ரேஞ்சில தான் திமுக இருக்கு. பட் எல்லா பெண்களுக்கும் கிடையாது, யார் யாரெல்லாம் தகுதியில் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் வந்து கொடுக்க போறாங்க.
ஓகே. ம்.
ஆனா எலெக்ஷனுக்காக எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதனால மக்கள் உஷாரா இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி நீங்க முரசொலியில ஒரு கட்டுரை ஒரு பக்கம் வந்துருந்தது, எ.வ.வேலு எழுதியிருந்தாரு.
ம். யார் எழுதியிருந்தா?
இவர் வந்து ஒரு மூத்த அமைச்சர், யாரை பத்தினா உதயநிதியை பத்தி ஒரு பக்கம் முழுக்க அவரை பத்தி தான்.
ஏவாவேலா? ஆ. ஓ. ம்.
ஏன்னா அண்மையில திருவண்ணாமலைக்கு போயிருந்தாரு உதயநிதி, எ.வ.வேலு தான் வரவேற்றாரு.
ம்.
இந்த படிக்கிறதுக்கு முன்னாடி எ.வ.வேலு முதல் முறை எம்எல்ஏ ஆன ஆண்டுன்னு பாக்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
சரி. ம்.
அப்போ உதயநிதி ஸ்டாலினோட வயசு வந்து ஏழு.
ம்.
எம்எல்ஏ ஆனப்ப உதயநிதி வயசு ஏழு தான். But அந்த இதுல எப்படி குறிப்பிடுறாரு மட்டும் பாருங்க, அந்த ஓப்பனிங் எப்படி எடுத்திருக்காருன்னா, ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு பாரதி சொல்ற வரிகளுக்கு ஏற்ப உதயநிதி ஸ்டாலின் ஓடி ஓடி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
okay. ஆ. வரிகளுக்கேற்ப பாப்பான்னு சொல்றாரு. அதுதான் ஏழு வயசு தானே அப்ப. அதனால அவர பாப்பான்னு சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு வந்தப்ப சகோதரிகள் அங்கிருந்த பெண்கள் வந்து ஒரு பக்கம் மாமன்னன் வாழ்கன்னு சொன்னாங்களாம், இன்னொரு பக்கம் அதிவீரன் வாழ்கன்னு இன்னொரு பக்கம் வந்து கோஷங்கள்லாம் வந்து அப்படியே விண்ணம் பொழந்துச்சான்.
ஆ. ஓகே.
உதயநிதி ஆற்றிய உரையை மாபெரும் கர்ஜனையாக இருந்ததாம்.
சரி. ஆ.
இதெல்லாம் உதயநிதி படிச்சாலே சிரிப்பாரு.
ஆ.
அடுத்த மேட்டருக்கு வரேன்.
ம்.
தீ பரவட்டும் என்றார் அண்ணா, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றார் கலைஞர், தமிழ் தலைத்து ஓங்கட்டும் என்றார் தளபதி. தம்பி உதயநிதி தமிழ் வெல்லட்டும் என்று உணர்ச்சி பிளம்பாய் நின்று சங்கநாதம் இட்ட போது உதயநிதி வாழ்க என்ற முழக்கம் திருவண்ணாமலை முழுக்க ஒலித்தது.
ம்ஹ்ம். சரி.
அமைச்சரின் வருகையால் மாவட்டம் பெருமையடைந்து கட்டுரையை முடிச்சிருக்காருப்பா.
ஆ. ஓஹோ!
இல்ல புகழலாம் நீங்க, இப்படி எல்லாம் புகழ்றதுனாலதான் வந்து எதிர்கட்சிகள் வந்து குடும்ப அரசியல், இது என்ன மன்னராட்சி நடக்குதான்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
இப்ப ம். ம்.
பட் இவங்களே ஒரு இதுல ஃபுல் புக் கட்டுரையை அப்படி எழுதுனா எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பாங்கிற மாதிரி தானே இருக்கு.
ம். இல்ல எதிர்க்கட்சி தான் முரசொலி வாங்க மாட்டாங்களே. அதனால அந்த தைரியத்துல தான் எழுதிட்டு இருக்காரு. சரி நம்ம ஆளுங்க தான் எல்லாரும் படிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக.
இதெல்லாம் நான் கம்மியா சொல்லியிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் இப்ப பா உதயநிதி நிஜமா சிரிப்பா இருப்பா, அண்ணன் இப்பெல்லாம் எழுதாதீங்கன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கு.
ஆமா. வாய்ப்பு இருக்கு. ஓகே. அ அவர் படிச்சிருந்தாருன்னா சொல்லுவாரு. இலாக்கா உள்ள அமைச்சர் பத்தி சொல்லிட்டீங்க. இலாக்கா இல்லாத அமைச்சர் என்ன பண்றாரு புழல் சிறையில?
புழல் சேல நிறைய ஸ்வீட்லாம் வாங்கி சாப்பிட்டு இருக்காராம் அவரு.
ஓகே. ஆ.
இது எல்லாமே அமலாக்கத்துறை கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க, எப்படா திகாருக்கு தூக்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
இன்னொரு பக்கமான அமலாக்கத்துறை வந்து நான்கு முறை செந்தில் பாலாஜியோட சகோதரர் அசோக் குமார் அவருக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. இப்ப வழக்கறிஞர் மூலமாக பதில் சொன்னதா தகவல் வெளியாயிருக்கு.
ஓகே.
அவருக்கு வந்து இதயத்துல கோளாறாம் அவருக்குமே.
அப்படியா?
அதனால எனக்கு ஒரு மாத காலம் நான்கு வாரம் வந்து எனக்கு அவகாசம் வேணுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காரு அமலாக்கத்துறை கிட்ட.
ஆஜராகறதுக்கு. ஆ.
ஆமா, அதுக்கு பிறகுதான் நடக்கும், பார்ப்போம் என்ன பண்றாங்கிறது.
ம். ஓகே. ம். அதே மாதிரி என்ஐஏ வந்து தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல சோதனை பண்ணியிருக்காங்களாமே!
ம். ஆமாப்பா, நேற்று வந்து ஒன்பது மாவட்டங்கள்ல இருபத்தோரு இடங்கள்ல என்ஐஏ சோதனை நடைபெற்றிருக்கு. அது காரணம் என்னன்னா, கும்பகோணத்துல ராமலிங்கம் அப்படிங்கிற பாமகவுடைய நகர செயலாளர், முன்னாள் நகர செயலாளர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அவர் வந்து மதம் மாற்றத்தை எதிர்த்ததுனாலதான் படுகொலை செய்யப்பட்டார்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ம்.
அப்பவே வந்து ஒரு பதினெட்டு பேர் மேல வழக்குகள் போட்டிருந்தாங்க. அதுல ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நிஜாம் அலி போன்ற ஒரு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அஞ்சு பேர் இது வரைக்கும் பிடிக்கவே முடியல.
ம்ஹ்ம்.
இப்ப என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐந்து பேரை ஏதாவது தகவல் நீங்க கொடுத்தீங்கன்னா ஐந்து லட்ச ரூபாய் சன்மானம் வழங்கப்படும்ன்றத சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாக தான் இருபத்தொரு இடங்கள்ல நேற்று தமிழ்நாட்டுல சோதனை வந்து நடந்திருக்கு.
ம்.
திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு இடங்கள்ல.
ஓகே. அதே மாரி அந்த சைதாப்பேட்டை அ ரயில் நிலைய கொலை வழக்குலயும் ஒரு கைது நடந்திருக்குது.
அது வந்து என்னன்னா, அவங்க ஃபேமிலிக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை.
ம். ம்.
இறந்து போனது ராஜேஸ்வரி. ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சே ஒரு ஐந்தாறு பேர் சேர்ந்து வெட்டி வந்து கொன்றுருக்காங்க.
ம்.
இப்ப ரயில்வே துறை வந்து விசாரிச்சாங்க, ரயில்வே காவல்துறை விசாரிச்சுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அதை அவங்கள கொன்னதே அவங்களுடைய சகோதரி தானா.
ம். ஓ!
ராஜேஸ்வரியை கொன்னது அவருடைய சகோதரி நாகவல்லி அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, நாகவல்லிக்கும் சக்தி அப்படிங்கிற இளைஞர்களும் தொடர்பு இருந்திருக்கான். இதை கண்டிச்சிருக்காங்கன்னா ராஜேஸ்வரி.
ம்.
அதனால என்னைய நீ கண்டிப்பியான்னு சொல்லிட்டு அக்காவையே வந்து ஆள் செட் பண்ணி கொன்றுருக்காங்க. ஆனா அந்த இறந்து போன சமயத்துல குத்தாட்டம்லாம் போட்டிருக்காங்க இவங்க.
ஓகே. ம், ம்.
ஆமா, இதெல்லாம் காவல்துறை வாட்ச் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ரொம்ப டிப்ரெஷன் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு குடும்பத்திலேயே நம்பிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
இப்பதான் எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா வந்து தெரிஞ்சிருக்கு.
ம். அவங்க தான் அந்த கொலைய பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது.
ம். உலகத்தின் இதயத்தையே உலுக்கி எடுத்துட்டு இருக்க Manipur வன்முறை. ஒரு வன்முறை கலவரம் நடந்ததுன்னா எப்பயுமே பெண்களும் குழந்தைகளும் தான் பாதிக்கப்படுவாங்க. இப்-, அங்கேயும் அதான் தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. அஹ் நிறைய கதைகள் வந்துகிட்டே இருக்கு. அதை கேட்கிறப்பெல்லாம் இப்படி இல்லாம நடக்குது இந்த காலத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அஹ் மே இருபத்தெட்டாம் தேதி Manipur ல இந்த கலவரம் நடந்தப்ப சுதந்திர போராட்ட தியாகியோடைய மனைவி வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இம்போம்சா இவருடைய அப்பா வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. இவங்க அம்மா எண்பது வயசு ஆயிருக்கு.
ம்.
ஆஹ் கலவரக்காரர்கள் எல்லாமே ஆயுதம் ஏந்தி வீட்டை வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து நீங்களாம் தப்பிச்சு போயிடுங்க போயிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்களும் வாங்கன்ட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு வயசாயிடுச்சு, என்னால ஓடிலாம் வர முடியாது, நீங்க முதல்ல தப்பிச்சு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேற வழியே இல்லாம அம்மா விட்டுட்டு வெளியே வந்திருக்காங்க இம்போம்சா அவங்க குடும்பத்தினர். அந்த கலவரக்காரர்கள் அந்த வீட்டை வந்து பூட்டு போட்டு அந்த வீட்டை எரிச்சு அந்த அம்மாவை எரிச்சிருக்காங்க.
ம்.
திருப்பி வந்து பார்த்தப்ப வீடும் எரிஞ்சிருக்கு, அம்மாவையும் வந்து உயிரோட வந்து எரிச்சிருக்காங்க அந்த கலவரக்காரர்கள். இப்ப வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு இம்போம்சா பிரதமர் மோடியை நோக்கி, எங்க அப்பா வந்து நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, இப்படிலாம் நடக்கிறதுக்காக வந்து தியாகிகள்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, நீங்க இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசவே கிடையாது Manipur ஐ பத்தி, எதுவுமே நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கமா நிறைய கேள்வி கேட்கிறாரு வருண்.
ம். ம்.
எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்.
பட் மனதின் குரல்னு மட்டும் மாசம் மாசம் ஞாயிற்றுக்கிழமை பேசினா போதுமா? மக்கள் வந்து கேட்கறதுக்கு பதில் சொன்னாதானே உண்மையான மனதின் குரலா இருக்க முடியும் அவரு.
ஆமா, கண்டிப்பா.
ஆ?
அதுதான் காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, சுதந்திர போராட்டத்துல இவங்க கலந்துகிட்டு இருந்தாங்கன்னா தெரியும், பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ கலந்துகிட்டதே இல்லை, இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு எல்லாமே வாக்கரசியல்னு சொல்லி அவங்களும் பேசிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்.
ம்.
இன்னொரு பக்கம் சொந்த கட்சி எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ Manipur ஐ சேர்ந்த பவோலின் லால் அப்படிங்கிற குக்கி இனத்தை சேர்ந்த எம்எல்ஏ என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடிக்கு வந்து எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணுங்கிறதே முதல்ல தெரியல, இவ்வளோ இந்த விஷயத்துல இவ்வளோ அமைதியா இருக்காரு, அவர் கண்டிப்பா பேசியே ஆகணும்னு சொல்லி மோடிக்கு எதிராக அவரும் வந்து பேசியிருக்காரு.
ம். ஏன்னா கர்நாடகா எலெக்ஷன் நடக்கிறப்ப ரேலி போயிட்டு இருந்தப்ப மேரி கோம், இந்தியாவுக்காக பதக்கங்களை வாங்கி குவிச்ச மேரி கோம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, என் மாநிலம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பிரதமர் மோடியே பாருங்க அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணவே இல்லை. ஷிகர் தவான் க-, கையில சின்ன காயம் ஏற்பட்டது, அதுக்கு போய் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
கொஞ்சம் பாத்துருங்க, சின்ன காயத்துக்கு ஒரு கிரிக்கெட் வீரர் விளையாட்டு வீரருக்கு நீங்க காட்டுற அக்கறைய ஏன் நாட்டு மக்கள் மீது காட்ட மறுக்கிறீங்க?
ம். ஆமா, இப்படிதான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் Manipur ல வந்து அஹ், பதிமூணாயிரம் பேரை கடந்த பதினைந்து நாட்கள்ல வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கதா காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. பல வேறு குற்றங்கள்ல ஈடுபட்டவங்க இவங்க இந்த வன்முறையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ், எவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணா கூட இன்னும் நிறைய பேர் சுதந்திரமா வெளியில இந்த மாதிரி தீ வைப்பு சம்பவம், அஹ், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் இது ஈடுபட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைய வரையும் அப்படியே தான் இருக்குது.
ம். ஏன்னா இன்னும் கலவரக்காரர்கள்கிட்ட மூணாயிரம் துப்பாக்கிகள் இருக்கு, ஆறு லட்சத்துக்கு மேல குண்டுகள் இருக்கு.
ம்.
ஆமா, இருக்கு. அதுவும் அந்த மெயினா வந்து மெய்ட்டிக்கு தான் அந்த ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே இருக்கு பாஜக அரசாங்கம். அ நாடாளுமன்றத்துல வந்து ரெண்டு நாளா அவை முடங்குச்சுல்ல.
ம்.
நேத்து என்ன சொல்லியிருந்தாரு அனுராக் தாக்கூர்னா, வாங்க நம்ம நாடாளுமன்றத்துல விவாதிக்கலாம், அ Manipur விவகாரத்தையும் விவாதிக்கலாம், அதே நேரத்துல ராஜஸ்தான், அ பீகார், மேற்குவங்கத்துல எல்லாமும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, அதை பத்தியும் பேசுவோம் அப்படின்னு கூ-, கூப்பிட்டுருக்காரு.
ம். ம்.
ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே எல்லா இடத்துலயும் அதிகரிச்சிருக்கு, அது இருக்கட்டும், அதுவும் இதுவும் ஒன்னா, ராஜஸ்தான்ல நடக்கிறதும் யூபிலையும் அதுதான் நடக்குது, அங்கேயும் விவாதிக்கலாமே, அதெல்லாம் தனியா விவாதிக்க தான் வேணும். அதே நேரத்துல இந்த மாதிரி Manipur ல கொடூரமான ஒரு மனிதத்தன்மையற்ற, அஹ், செயல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி முதல்ல விவாதிங்க, பிரதமர் மோடி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்குமே, அஹ், குரல் கொடுத்தாங்க, அஹ், நாடாளுமன்றத்துல.
ம்.
ஆனா அவை முடங்கிருச்சு.
ஆமா, நாடாளுமன்றம் தொடங்கினப்ப பிரதமர் மோடி பிரஸ் கிட்ட கேட்டு நாடாளுமன்றம் தொடங்குற மாதிரி காட்டிட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டாரு.
ம். ம்.
நாடாளுமன்றத்துக்குள்ள வரவே கிடையாது பிரதமர் மோடி.
ம். வந்தா பேசணும்ல.
ஆனா பாக்குறவங்களுக்கு என்ன தோணும், நாடாளுமன்றத்துக்கு வந்துருக்காரு போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு கிளம்பி போயிருக்காரு அவரு.
ம்.
அதான் வந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த இருபத்தாறு கட்சிகள் மகாத்மா காந்தி சிலைக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணாங்க.
ம்.
பிரதமர் மோடி வந்து பதில் சொல்லணும் நாடாளுமன்றத்துக்குள்ளார, நாடாளுமன்றத்துக்கு வெளியே போய் பேசிட்டு போயிட்டா சரியாகுமா அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ரெண்டு அவைகள்லையுமே இதை பத்தி கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க. பட் வழக்கம் போல வந்து பேசவே விடல.
ம்.
ஆனா என்ன சொல்றாங்க இவங்க அனுராக் தாக்கூர் மத்தவங்களாம், வாங்க வந்து பேசலாம்.
பேசலாம்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வெளியே வந்து பேசுறது மட்டும் தான் பேசலாம்னு சொல்றாங்க, உள்ள பேச அவங்க தயாரா இல்ல. அதே மாதிரி ஆம் ஆத்மியை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் ஆ, சஞ்சய் சிங்கை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் ஆரம்பத்துல இருந்தே இந்த Manipur விவகாரம் தொடர்பா கூச்சல் போட்டவங்கள ஒருத்தரா இருந்தாரு.
ம்.
அவரை வந்து இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மழைக்கால கூட்டத்தொடர் முழுவதுமே அவர் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுதான் ஜெகதீப் தன்கார் இருக்கார்ல, மாநிலங்களவையோட சபாநாயகர், அவர் என்ன சொல்றாருன்னா, அஹ், நாடாளுமன்றத்திலையும் சட்டப்பேரவைகள்லையும் இந்த மாதிரி கூச்சல்ல ஈடுபடுறது, அமளியில ஈடுபடுறது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஆனா பாஜக எதிர்கட்சியா இருக்க மாநிலங்கள்லையும் இந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்குது. அவங்களும் கூச்சல் அமளிலாம் ஈடுபடுறாங்க.
ம்.
நியாயமான கோரிக்கைகளை வச்சு பேசணும்னு சொல்லும் போது பேசாம தவிர்க்கிறது வந்து ரொம்ப தவறு தான். ஏன்னா நாடாளுமன்றத்துல பேச வேண்டிய விஷயம்தான் இது.
அதான் கபில் சிபல் என்ன சொல்றாரு, ஜனநாயக கோயிலுங்கிறது இவங்க எல்லாத்த பத்தியும் விவாதிக்கிறது தான், இவங்க விவாதிக்காம முடக்கிறதே அதை சீர்குலைக்கிறது அவமானப்படுத்துறதான்னு சொல்லிட்டு அவர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம். ம்.
ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின், Manipur ல நிறைய விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள்லாம் இருக்காங்க, அங்கிருந்து தேசத்துக்கு பெருமை சேர்த்து எவ்வளோ பேர் நம்ம லிஸ்ட் போட முடியும்.
ம். கண்டிப்பா.
இப்ப அங்க கலவரம் நடக்கிறதுனால அவங்களால ப்ராக்டிஸ் பண்ண முடியலன்னா உங்களுக்கு எந்த உதவினாலும் தமிழ்நாட்டு அரசாங்கம் நீங்க தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு மெயில் ஐடி கொடுத்துருக்காரு, ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காரு.
ம்.
வேணுங்கிறவங்க பயன்படுத்தி அங்கிருந்து இங்க வாங்க, உங்களுக்கு தங்குற வசதி, உங்களுக்கு தேவையான உலக தரத்திலான அந்த விளையாட்டு வசதிகள்லாம் நாங்க செஞ்சு கொடுக்குறோம்னு வேற சொல்லியிருக்காரு.
ஓகே. அ கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் இது.
ஆமா, ஆனா என்னன்னா பக்கத்து மாநிலத்துக்கும் இந்த வன்முறை பரவுது அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு காலையில வந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம். ஆமா. மிசோரம்ல முன்னாடியே கொஞ்சம் பரவிட்டு தான் இருந்தது. என்ன அப்படின்னா, அங்க உள்ள மிசோ பழங்குடிகள் வந்து அ குக்கி இன மக்களை தங்களோட இனமா பார்க்குறாங்க. ஸோ அதனால மெய்ட்டிஸ் வந்து இங்க மிசோரம்லயும் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் ஜாக்கிரதையா இருங்க, இல்லைன்னா பெரிய ஆபத்தை சந்திக்க சந்திக்க போறீங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த பாம்ரா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது முன்னாள் இனக்குழு இதுவுமே பழங்குடிகளுக்கு ஆதரவான இனக்குழு.
ம்.
இவங்க இப்ப இல்ல, இருந்தா கூட இவங்க திடீர்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உடனடியா காலி பண்ணிருங்க, இல்லைன்னா உங்க உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொன்னதுனால மிசோரம்ல இருக்க மெய்டிஸ் எல்லாம் வேறு மாநிலங்களுக்கு, மணிப்பூருக்கு வந்து மணிப்பூர் கவர்மெண்ட்டே ஃப்ளைட் வச்சு கூட்டிட்டு வரதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
மேற்கு வங்கம் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வேற ஒரு மாநிலத்துக்கும் பரவிக்கிட்டு இருக்கு. இப்பயாவது மோடியும் அமித்ஷாவும் ஏதாவது பேசுவாங்களான்னு தெரியல. அங்க டெல்லியில உட்காந்துட்டு இருக்காங்களே தவிர வேற எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல.
இது வரைக்கும் பிரதமர் மோடி அந்த சிஎம் கூப்பிட்டு பேசவே இல்லை, அவர் மேல நடவடிக்கையும் எடுக்கல.
ம் எப்படி எடுப்பாரு?
ம்.
அவர் தான் அவர் பண்றதெல்லாம் பார்க்கும்போதே ஏதோ ஒரு இது பண்ணிட்டு தான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். மெய்டிஸ்க்கு ஆதரவா இருக்காங்கங்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் முதல்லன்னு சொல்லணும்.
இல்ல, அங்க இருக்க காங்கிரஸ் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த மெய்ட்டி கம்யூனிட்டி வந்து இந்துக்கள், இங்க குக்கி வந்து சிறுபான்மை கிறிஸ்தவர்கள், அதனாலதான் பாகுபாடு காட்டுறாங்க பிஜேபி அரசாங்கம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
பட் இவங்க செயல்பாடுகள்லாம் பாக்குறப்ப அங்க இருக்க மக்களுக்கு என்ன தோணும்?
ஆமா, அதுதான் தோணும். ஆனா வந்து cooperating committee of Manipur integrity அப்படிங்கிற அமைப்பு, இது ஒரு சிவில் சொசைட்டி அமை அமைப்பு, மணிப்பூர்ல இயங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஐரோப்பிய நாடாளுமன்றத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்.
நீங்க எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஆதரவா ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
ஆனா மணிப்பூர்ல நடக்கிறது இந்து கிறிஸ்டியன் சண்டையெல்லாம் கிடையாது, இன பிரச்சனையெல்லாம் கிடையாது.
ம்.
இங்க வந்து ஒரு டெரரிசமும் ஒரு ட்ரக் மாஃபியாவும் அந்த மாதிரி சண்டை தான் போயிட்டு இருக்குது, வேற எந்த சண்டையும் இல்லைங்கிற மாதிரி அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்.
இதை பத்தி நீங்க பேசியிருக்கணும் அந்த தீர்மானத்துலன்ட்டு. ஸோ இது ஒரு ஒரு திசை திருப்பல் தான் அப்படிங்கிற மாதிரி அங்க உள்ள மக்களே வந்து குக்கின மக்களே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். இல்ல, இந்த ட்ரக் மாஃபியான்னு நீ சொல்றப்ப பிரேன் சிங் குக்கி மக்களை பத்தி பேசியிருக்காராம்.
ம்
இந்த குக்கி மக்கள் வந்து மலையில வந்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் விளைவிக்கிறாங்க, விளைவிச்சு விற்கிறாங்க அப்படின்லாம் பேசியிருக்காராம்.
ம் முன்னாடி
அது இப்ப அந்த மக்களே சொல்றாங்க, இப்படி எங்களுக்கு எதிராக பேசினவர் எப்படி எங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாரு, முதல்ல அவரை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பேசியிருக்காரு. ம் அதே மாதிரி
பட் செவிடன் காதல்ல சங்குதுன மாதிரி தான் அது.
ம் இன்னொரு விஷயம், நீங்க அந்த மலைப்பகுதியில அவங்க கஞ்சா விளைவிக்கிறாங்கன்னுலாம் சொல்றாங்கல்ல, மலையில இருந்து குக்கிகளை வெளியேற்றிட்டு அங்க உள்ள மினரல்ஸ்லாம் விற்க பாக்குறாங்கங்கிற குற்றச்சாட்டுமே இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
ஸோ பிஜேபி அரசாங்கம் இப்ப இனிமையாவது வாய் திறங்க.
ஊபி வாரணாசியில காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. அந்த கோயில் பக்கத்திலே ஞானவாபி மசூதி இருக்கு. சில இந்துக்கள் வந்து வாரணாசி நீதிமன்றத்துல அந்த மசூதியே ஒரு இந்து கோயில் தான், இதை நீங்க வந்து ஆய்வு நடத்தணும்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்துருக்குன்னா, தொல்லியல் துறைக்கு நீங்க அறிவியல் பூர்வமான ஆய்வு நடத்தி சொல்லுங்க அப்படின்னு குறிப்பிட்டதுனால இன்னைக்கு ஞானவாபி மசூதிக்குள்ளார தொல்லியல் துறை போய் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஓகே. இன்னொரு பக்கம் வந்து அமித்ஷா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, மணிப்பூர்ல ஏதோ ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல பிஜேபி காரங்கெல்லாம். என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா ஆந்திர பிரதேஷ்ல உள்ள குர்னூல்ல வந்து ஒரு அடிக்கல் நாட்டியிருக்காரு.
ம்.
நூத்தி எட்டு அடியில வந்து ராமர் சிலை அமைக்க போறாங்களாம் அங்க.
ம்.
ஸோ அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து அந்த கிறிஸ்டபர் நோலனோட oppenheimerனு ஒரு படம் வந்திருக்குல்ல, அந்த படத்துக்கு பிஜேபிக்காரங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஏன்னா அந்த படத்துல ஒரு இடத்துல வந்து நெருக்கமான காதல் காட்சிகள் வரும்போது பகவத்கீதையில இருக்க சில வசனங்கள் சொல்லப்படுறதா சொல்லி தான் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
இது இந்தியர்களோட மனதை வந்து புண்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ம்.
அந்த இடத்துலயா நீங்க சொன்னீங்க அப்படின்னா சர்ச்சை.
ஆமா.
அதே மாதிரி இங்க அதானி ஏர்போர்ட் பாத்தியா?
ம் மூழ்கிட்டு இருக்கு.
அதானி துறைமுகம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. பட் ஏர்போர்ட்டுக்குள்ளே துறைமுகங்கிறது ரொம்ப புது டெக்னிக்கா இருக்கு.
ஆமா, சீ போர்ட்டா அது மாறிடுச்சு. அகமதாபாத்ல உள்ள அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்டுக்கு வந்து ஃபுல் மேனேஜ் பண்றது வந்து அதானி குரூப்ஸ் தான்.
ம்.
ஸோ இப்போ அந்த மழை பெஞ்சதுனால அங்கே வந்து அப்படியே வெள்ளம் வந்து அடிச்சுட்டு உள்ளே போயிட்டு இருக்கு.
ம்.
பயணிகள்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா அங்கே வரவங்கலாம் பெரிய பெரிய பெட்டிலாம் கொண்டு வருவாங்கல்ல, அதை தள்ளிட்டே வர முடியாது. தண்ணி அவ்வளோ தண்ணி நிற்கிது, முழங்கால் மேலே நிற்கிது.
ம்.
ஸோ இதுதான் அந்த லட்சணம், அதானி மேனேஜ் பண்ணுற லட்சணம்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க வீடியோலாம்.
பா, டூ இன் ஒன் பா.
ஆ
துறைமுகமும் அங்கேயே இருக்கு, ஏர்போர்ட்டும் அங்கேயே இருக்கு. நீ ரெண்டு விதமா பார்க்கணும்ல, அதனாலதான்ப்பா கொடுத்துருக்காரு.
கப்ப கப்பல் வேணா விடலாம். அவர் துறைமுகத்துலேருந்து இங்கே ஒரு கப்பல் விட்டு மக்களை ஃப்ளைட்டில் ஏற்றி விடலாம்.
முதல்ல போட்டு விடுவாங்க அந்த இடத்துல, ஏன்னா அங்க இருக்க பேசஞ்சர்ஸ் உள்ள போகணும்ல, அடுத்து கப்பல் வரும்.
ஆ ம் ஆமாம்.
ம். பிஜேபியில இந்த கூத்து நடந்துருக்குன்னு பார்த்தா காங்கிரஸ்ல இப்படிதான் நடக்குது.
ம் ஆமாம். என்ன கூத்து நடக்குது அப்படின்னா, ராஜஸ்தான்ல சில நாட்களுக்கு முன்பா ராஜேந்திர சிங் குதா அப்படிங்கிறவர் அமைச்சராக இருந்தார். அவரை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அசோக் கெலாட் வந்து அமைச்சரவையிலேருந்து நீக்கினாரு.
ம்.
அவர் இப்போ என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னா, ராஜஸ்தான்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்கு நாளுக்கு நாள் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரங்க சொல்றதை அவரும் சொல்லியிருந்தாரா.
ம். ம்.
அதனால அசோக் கெலாட்டோட ஆதரவாளர்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. சட்டமன்றத்துக்கு அவர் வந்தார், உள்ளே நுழையக்கூடாதுன்னு அவரை பிடிச்சி பிடிச்சி தள்ளி அந்த வீடியோ வந்து வைரலாக போயிட்டு இருக்கு.
ம்.
காங்கிரஸோட அந்த கோஷ்டி மோதலுக்கு இன்னொரு சாம்பிள் வந்து இந்த வீடியோவா வந்திருக்கு. இப்போ
நம்ம மேல படியில ஏறாரு, எல்லாரும் தடுத்து தடுத்து நிப்பாட்டுறாங்க.
ஆ தள்ளி விட்றாங்க. அவர் நான் அமைச்சராக இருந்தவன்பாங்கிற ரேஞ்சில் அவர் கதறாம கதறிக்கிட்டு இருந்தாரு.
அதான்
ம்
வாசன்ஜி, பைக்கெல்லாம் ரொம்ப வேகமா ஓட்டுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அது தப்பு, வேகமா ஓட்டாதீங்க.
ஜி, அது நான் இல்லை, டிடிஎஃப் வாசன்.
அப்படியா, அப்ப நீ யாரு மேன் அப்படின்னு மோடி கேக்குறாராம். Bank officer order lunch in Zomato.
Delivery boy, sir உங்க ஆர்டர் வந்துருச்சு.
சாரி, இது லஞ்ச் டைம், மூணு மணிக்கு வாங்க.
வந்ததே லஞ்சு தாங்க. மோடிஜி அகமதாபாத் ஏர்போர்ட்டை அதானி ஜிக்கு தூக்கி கொடுத்தப்ப எல்லாரும் கோவப்பட்டீங்களே, இப்போ பாருங்க ஏர்போர்ட் உள்ளேயே ஒரு துகை துறைமுகத்தை உருவாக்கி கப்பல் விட்டுருக்காரு அதானிஜி. மொத்த ஏர்போர்ட்டும் மிதக்குதாம். வாவ், மோடிஜி ஒரு முடிவெடுத்தா அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும்.
தேமுதிக தற்போது யாருடனும் கூட்டணி இல்லை. பிரேமலதா விஜயகாந்த் கோடோட அக்செப்டட். அவங்க கோவப்பட்டிருக்காங்க, விஜயகாந்த் இடத்த யாராலும் நிரப்ப முடியாது அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா விஜயகாந்த் கோ பேர்ல இருக்க ரெண்டு எழுத்து விஜய், அவர் வராருல, டென்ஷன் ஆகுறாங்க.
ஆ ஓ
ஒரு சைடு சீமா டென்ஷன் ஆகுறாரு, இன்னொரு சைடு பார்த்தா அக்கா டென்ஷன் ஆகுறாங்க.
ம்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ப்ரோ, அண்ணியார போய் அக்கான்ட்டீங்க.
ரொம்ப முக்கியம்.
அண்ணியார் கோச்சுக்க போறாங்க.
ஓகே, விருது யாருக்குன்னா பிரதமர் மோடிக்கு.
சரி. ஆ.
இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு Manipur, பட் அணைக்கிறதுக்கு மனசு வரலையாங்கிற கேள்விதான் எல்லாருக்குமே எழுது.
ம். ம்.
மனதின் குரல் மனதின் குரல்னு எங்க போனாலும் பேசிட்டு இருப்பாரு. இன்னொரு வார்த்தை சொல்லுவாரே, பேட்டி போ பச்சா ஹிந்தியில பெண்கள் எல்லாருமே இந்தியாவுடைய மகள்கள்லாம் சொல்லுவாப்புல ஹிந்தியில சொல்லுவாரு.
சொல்லுவாரு. சொல்றது தானே, அந்த மாதிரி தான் இருக்குது.
சொல்றது தானே.
ஓகே.
சரிதான், மனதின் குரல்னு சொல்றீங்க, உண்மையான மனதின் குரல் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
அதனால மனதின் குரல் எங்கே? ஞாயிற்றுக்கிழமை வரும்னு சொல்லக்கூடாது பிஜேபிக்காரங்க, ரியலா கேட்குறோம்.
ம். தயவு ஆமா, தயவு செஞ்சு Manipur ஐ பத்தி பேசுங்க. அதுக்கான நடவடிக்கை எடுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.